அடுத்து நம்ம இன்னொரு பகுதிக்குள்ள கடந்து செல்ல போறோம். உங்களுடைய தட்டுல இப்ப நம்ம எத்தனை பாத்திரத்தை நம்ம நிறைவு செஞ்சிருக்கிறோம்? ஒரு பாத்திரம் நிறைவு செஞ்சுட்டோம். அந்த பாத்திரத்துக்கு பேர் என்ன? சுத்திகரிப்பின் பாத்திரம். அதுக்கப்புறம் ஒரு அப்பத்தை ரெண்டாக உடைச்சோம். அது வந்து அதுல ஒரு பகுதியை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். இப்ப அடுத்து ஒரு பாத்திரம் இங்க இருக்கு. இந்த பாத்திரம் ரெண்டாவது பாத்திரம் நியாய தீர்ப்பின் பாத்திரம். உங்க கரங்கள்ல இருக்குல்ல நியாய தீர்ப்பின் பாத்திரம். நீங்க ஐயா சொல்லும் போதே முதல் பகுதியில விளக்கி காண்பிக்கும் போதே அவங்க சொன்னாங்க, அந்த ஒரு 4 காரியங்கள் அங்கேயே ஒரு வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு பகுதி தான் மீட்பு. உங்களை அடிமைத்தனத்தை என்ன பண்ண, அந்த வசனத்தை வாசிங்களேன் பார்க்கலாம். யாத்திராகமம். சரி, இந்த பாத்திரத்துக்கு பேர் என்ன சொன்ன? நியாய தீர்ப்பின் பாத்திரம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து என்ன பண்ணாருங்க? மீட்டார் என்பதுதான் அங்க நம்ம பார்க்கிறோம். எப்படி மீட்டாருன்னு சொன்னா, அங்க அந்த இஸ்ரவேல் தேவன் எகிப்திற்கு செய்த அந்த நியாய தீர்ப்பை பெரிய 10 வாதைகளை அனுப்பி என்ன பண்ணாருங்க? அங்க இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதை நினைவு கூறும்படியாக தான் அவங்க இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்க, இந்த சேடர் தட்டுல இந்த பாத்திரங்கள் இருக்கும். சரியா? அதுல தேவன் இதை என்னென்ன காரியத்துக்காக இதை நினைவு கூர்ந்தார்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவன் எகிப்திற்கு செய்த நியாய தீர்ப்பு. தேவன் என்ன பண்ணாருங்க? எகிப்திற்கு செய்த நியாய தீர்ப்பு. அது மட்டுமல்ல, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்பட்டதை நினைவு கூறும்படியாக. அல்லேலூயா. இந்த நியாய தீர்ப்பின் பாத்திரம் எதற்காக வச்சிருந்தாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திற்கு செய்த தேவன் எகிப்திற்கு செய்த நியாய தீர்ப்பையும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்பட்டதையும் நினைவு கூறும்படியாக தான் இந்த இடத்துல வச்சாங்க. சரி, நாம் ஏன் இதை நினைவு கூற வேண்டும்? இப்ப நம்ம அவங்களுக்கு ஓகே, நமக்கு நாம ஏன் இதை நினைவு கூறணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்ப நம்ம ஏன் இதை நினைவு கூற போறோம்னா, வரப்போகிற தேவனுடைய நியாய தீர்ப்பை நினைத்து பார்த்தவர்களாய், வரக்கூடிய தேவனுடைய நியாய தீர்ப்பை நினைவு கூறும்படியாகவும், அது மட்டுமல்ல, நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நம்முடைய பஸ்காவாகிய தேவ ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டோம். அல்லேலூயா. அதற்காக தான் இந்த நியாய தீர்ப்பு பாத்திரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம்? நினைவு கூறுறோம். சரி, இந்த நினைவு கூறு, இந்த நியாய தீர்ப்பின் பாத்திரத்தை நினைவு கூறுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காரியத்தை நாம் பார்த்துட்டு இதை நாம் தொடர்ந்து நினைவு கூறுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் விரும்புறேன். என்னன்னு சொன்னீங்கன்னா, தேவன் எதற்காக ஒரு நியாயம் தீர்க்கிறார்? தேவன் அன்புள்ள தேவன் ஏன் நியாயம் தீர்க்கிறார்? ஏன்னா நியாய தீர்ப்பு பாத்திரத்துக்குள்ள நம்ம பார்த்தோம், இதை பருக போறோம். அதுக்கு முன்னாடி எகிப்துல தேவன் என்ன பண்ணாருங்க? நியாயம் தீர்த்து தான் என்ன பண்ணாங்க? ஜனங்களை மீட்டு கொண்டு வந்தார். தேவன் ஏன் நியாயம் தீர்க்கிறார்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு காரியத்தை நம்ம முதலாவது தேவனுடைய சுபாவத்தை ஃபர்ஸ்ட் அறிஞ்சிருக்கணும். இந்த தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, நீதியா நியாயம் செய்கிறவர் என்பதை நாம் முதலாவது நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த பார்வோன் அந்த சம்பவத்தை நம்ம பார்வோன் எகிப்துல எப்படி தேவன் நியாய தீர்ப்பு செய்தார் என்று சொல்லி அந்த அடிப்படையை நம்ம கற்றுக்கொள்ளும் போது நமக்கு எப்படி தேவன் நியாய தீர்ப்பு செய்ய போகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கு மிக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் பாக்குறேன். பார்வோனின் இருதயம் ஏற்கனவே எப்படிதான் இருந்துச்சு? கடினப்பட்டவனா இருந்தான். அது மட்டுமல்ல, தேவனுக்கு விரோதமாக அவன் சிந்திக்கக்கூடியவன் இருந்தான். அதனாலதான் அவர் சொன்னாரு, அவனுக்கு தண்டனை கொடுக்கும்படியாக தேவன் மீண்டும் என்ன பண்ணாரு? அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, இந்த பார்வோன் அன்றைய நாட்களில அந்த அனைத்து உலகத்துக்கு அவர் என்னவாதான் இருந்தாரு? ஒரு கடவுளை போல, ஒரு சூரிய கடவுளை போல அவர் இருந்தார். அப்ப அவங்க கிட்ட இருக்கிறதான ஜனங்கள் அவனுக்கு யாரா இருந்தாங்க? எகிப்தியரு. இதை இஸ்ரவேல் யாரா இருந்தாங்க? அடிமைகளா இருந்தாங்க. இப்ப அடிமைகளா என்கிட்ட அடிமைகளா இருக்கிறவங்க வந்து அவங்க கடவுளுக்கு நான் ஆராதனை செய்ய போறேன், என்னை விடுன்னு சொன்னா இவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்களே அடிமை, அடிமையோட தேவனோட வார்த்தைக்கு நான் ஏன் செவி கொடுக்கணும்னு அவனுக்கு அந்த மனசுல அவனுக்கு அந்த கௌரவம் இருக்கும். ஏன்னா இவன் தான் எல்லாவற்றுக்கும் என்ன இருக்கு மேலான அதிகாரத்தை படைத்தவன். இஸ்ரவேலரையே அடிமைப்படுத்தக்கூடியதான வல்லமை உள்ள பார்வோன் அடிமையுடைய தேவனுடைய வார்த்தைக்கு அவன் எப்படி என்ன பண்ணுவான்? செவி கொடுக்க மாட்டான். அப்ப தேவன் அவனுடைய இருதயத்தை மேலும் கடினப்படுத்தினார். மேலும் என்ன பண்ணாருங்க? கடினப்படுத்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினது நிமித்தமாக மற்ற ஜனங்களுக்கு தேவன் ஒரு மிகப்பெரிய செய்தியை அவர் வந்து விவரிப்பதற்காக தான் அவர் என்ன பண்ணிருக்கலாம், பார்வோனை டைரக்டாவே என்ன பண்ணிருக்கலாம், அவனை அடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா அவர் ஜனங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஏன் அவனை இருதயத்தை கடினப்படுத்தி மேலுமாக 10 வாதைகளை அனுமதித்து அங்கிருந்து அவரு கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினால இன்னைக்கு அதை படிக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் சரி, அன்னைக்கு இருந்த மக்களுக்கும் சரி, தேவன் ஒரு மிகப்பெரியதான ஒரு செய்தியை அவர் அங்கே சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். முதலாவது எதற்காக அங்க அவர் கடினப்படுத்துறான்னு சொன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக ஒருவன் தொடர்ந்து தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துவான்னு சொன்னா தேவன் அவர் இருதயத்தை மேலும் கடினப்படுத்துவார்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எதற்காக அதை செய்தார்னா, அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக ஒருவன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துவான்னு சொன்னாலோ அல்லது செவி சாய்க்காமல் போனாலோ தேவன் என்னமா பண்ணுவாருங்க? அவன் இருதயத்தை மேல என்ன பண்ணுவாரு? கடினப்படுத்து. இது நீங்க எங்க வாசிக்கலாம்னா ரோமர் 9வது அதிகாரம் 18வது வசனத்துல அதை வாசிக்க முடியும். நீங்க இப்ப வாசிக்க வேண்டாம், டைம் இல்ல. அடுத்து ரெண்டாவது ஒரு காரியத்துக்காக தேவன் ஒண்ணு செஞ்சிருந்தார். தொடர்ந்து பாவத்தில் ஈடுபடுபவர்களை தேவன் பாவ இச்சைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். நல்லா பாருங்க, கர்த்தர் பாவத்துல தொடர்ந்து ஒருத்தன் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஈடுபட்டுக்கிட்டே இருந்தா அவனை பாவ இச்சைக்கு அவனை ஒப்பு கொடுத்துருவார் ஆண்டவர். மூணாவது காரியம், தேவன் தமது வார்த்தையின் மீது அன்பு கூற மறுக்கிறவர்களுக்கு ஆக்கினையை வருவிக்கிறார். புரியுதா? மூணாவது பாயிண்ட் என்ன சொன்ன? தேவன் தம்முடைய வார்த்தையின் மீது அன்பு கூற மறுக்கிறவர்களுக்கு நியாய தீர்ப்பை தேவன் வழங்குகிறார். இது ஒரு 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 10வது வசனத்துல இதனோட காரியத்தை உங்களால போய் பார்க்க முடியும். சோ இது எல்லாமே நீங்க இந்த ஒரு இடத்துல மட்டும் பார்க்க முடியாது, நோவா நாட்கள்ல பார்க்க முடியும். நோவா போய் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தாரா? அங்க இருக்கிற ஜனங்கள் யாராச்சும் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சாங்களா? அவங்க தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியில தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். தேவன் அங்க ஒரு மிகப்பெரியதான நியாய தீர்ப்பை நடத்தினார் என்று சொல்லி பார்க்க முடியும். சோதோம் கொமோரா பட்டணத்துல அது அதே சம்பவம் தான் நடந்துச்சு. அவர்கள் பாவத்துல என்ன பண்ணாங்க? தொடர்ந்து பாவத்துல ஈடுபட்டதுனால தேவன் அந்த பாவத்தோட இச்சைகளில இன்னும் அவர்கள் என்ன பண்ணாரு? அதிகப்படுத்தினான்னு சொல்லி பார்க்க முடியும். அந்த பாவத்தோட உச்சம் என்ன தெரியுமா? தேவதூதர்களை கூட சைனிக்கும்படியாக அவர்கள் தொடர்ந்து வந்தாங்கன்னு சொல்லி பார்க்க முடியும். அவ்வளவு தூரத்துக்கு பாவத்தின் உச்ச நிலையில இருந்தாங்க. தேவன் அங்க என்ன பண்ணாரு? நியாய தீர்ப்பு செய்தார். இன்றைக்கு பார்வோனுடைய செயலை நம்ம அந்த எகிப்தியருக்கு தேவன் செய்த நியாய தீர்ப்பை நாம் நினைத்து பார்க்கும்போது நமக்கான எச்சரிப்பு என்னவா தெரியுமா இருக்கும்? நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி நம்முடைய இருதயத்தை நம்ம கடினப்படுத்துவோம் என்று சொன்னால் என்ன தெரியுமா பண்ணுவார் ஆண்டவர்? மேலும் மேலும் நம்முடைய இருதயத்தை என்ன பண்ணுவாரு? கடினப்படுத்த ஒப்பு கொடுத்துருவார். அல்லது பாவத்திலே தொடர்ந்து நிலைநிற்போம் என்று சொன்னால் பாவத்தின் இச்சைகளுக்கு நம்மளை அடிமைகளாக ஒப்பு கொடுத்து விட்டுருவார். அது மட்டுமல்ல, தேவனுடைய வார்த்தையின் மீது அன்பு கூற மறுத்தால் தேவன் நம் மீது நியாய தீர்ப்பை ஏற்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நான் சொல்லி நான் இந்த பகுதியை நிறைவு செய்ய முடியுவேன். தேவன் வந்து எகிப்துக்கு ஒரு விஷயத்த சொன்னார்ல, நீங்க என் ஜனங்களை என்ன பண்ண அனுப்பிடு, இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன், நான் பெரிய வாதைகளை அனுப்பேன், நியாய தீர்ப்புன்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, கடைசியா இது இந்த 10 வாதைகளும் அப்படிதான் ஆண்டவர் சொன்னார். அந்த செய்தி எகிப்து ஜனங்களுக்கு மட்டும், அந்த எகிப்தியருக்கு மட்டுமா, அல்ல எகிப்துல வாழ்ந்த எல்லாத்துக்குமான பொதுவான செய்தியா? தேவன் சொன்னார் இல்லைங்க, இங்க இருந்து அவங்க ஒரு பெரிய நியாய தீர்ப்பு அனுப்ப போறேன்னு ஆண்டவர் சொன்னார். அந்த ஆண்டவர் சொன்ன அந்த செய்தி அங்க இருந்த எல்லாத்துக்கும் தான். பெரிய சங்காரத்தை உண்டு பண்ணுன்னு சொன்னாரா? 10வது வாதையில என்ன சொன்னாரு? பார்வோனு சிங்காசனத்துல வீற்று இருக்கிற பார்வோனு தலைச்சன் பிள்ளை முதல் எந்திரம் அரைக்கிற அடிமை பிள்ளைகளோட தலைச்சன் வரைக்கும் நான் சங்காரத்தை உண்டாக்குவேன். இது யாருக்கான செய்தினா, முழு எகிப்துல வாழக்கூடிய அத்தனை பேத்துக்குமான செய்தி தான். அந்த அத்தனை அந்த எகிப்துல இன்னும் யார் இருக்கா? இஸ்ரவேல் ஜனங்களும் அங்கதான் இருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி எல்லாருக்குமான செய்தி தான். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கேட்டு கீழ்ப்படிந்து பஸ்காவை ஆட்டுக்குட்டியை அடித்து ரத்தத்தை அவருடைய நிலைக்காலிலே பூசினார்கள். இந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி அந்த ரத்தம் தெளிக்கப்படாத வீடுகளுக்கு தான் தேவன் என்ன பண்ணாருங்க? நியாய தீர்ப்பு வந்தது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கு மீட்பு வந்தது. அல்லேலூயா. இன்றைக்கு அதாங்க தேவனுடைய செய்தி. நாம எல்லாம் பாவத்துல இருக்கிறோம். பாவத்துல இருந்து நீங்க ரட்சிக்கப்படலைன்னா நீங்க எங்க தான் போவீங்க? நரகத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டோட செய்தி அதான். அதானே செய்தி. ரட்சிக்கப்பட்டா ஜீவனுக்கு போலாம், ரட்சிக்கப்படாதவங்க கேட்டுக்கு நரகத்துக்கு போறாங்க. தேவனுடைய செய்தி அதான். யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்க பரலோகத்துக்கு போறாங்க, கீழ்ப்படியாதவர்கள் தேவனுடைய நியாய தீர்ப்பை பெற்றுக்கொள்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த பார்வோனுடைய வாழ்க்கை அதான் நடந்துச்சு. அவன் கீழ்ப்படியில தேவனுடைய நியாய தீர்ப்பை அவன் பெற்றுக்கொண்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படிந்து இந்த பஸ்காவை ஆசரித்தார்கள், அங்க தேவனுடைய மீட்பை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுக்கு இந்த பஸ்காவுல இந்த நியாய தீர்ப்பின் பாத்திரத்தை பருவதற்கு முன்பு நம்ம எல்லாமே எழுந்து நின்று நான் ஒரு வார்த்தைகள் நான் சொல்ல போறேன். நீங்க எல்லாமே அதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம் என்று சொல்ல போறேன். 10 வார்த்தைகளை நான் வாசிக்க போறேன். எல்லாமே எழுந்திரிச்சு நிக்கலாமா? ஏன்னா அன்றைக்கு தேவன் எகிப்துக்கு 10 வாதைகளை மூலியமாக எகிப்தியருக்கு நியாயம் தீர்த்து இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து மீட்டு கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த உலகத்துல வாழக்கூடிய உங்களையும் என்னையும் தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக ஆட்டுக்குட்டியான ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலே நாம் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அதை நினைவு கூறும்படியாக தான் இந்த பகுதியை நம்ம ஆசரிக்க போகிறோம். நான் முதலாவது வார்த்தையை வாசிக்கிறேன். அந்த வார்த்தைக்கு ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலே மீட்கப்பட்டோம் என்று அனைவரும் சத்தமாக சொல்லுங்கள். நைல் நதி ரத்தமாக மாறியது.
எகிப்திலே தவளைகள் பெருகின. எகிப்திலே பேன்கள் பெருகின. எகிப்திலே வண்டுகள் நிறைந்தது. எகிப்திலே மிருக ஜீவன்கள் நோயினால் மாண்டன. எகிப்திலே எல்லா மனிதர்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்கள் உண்டாயின. எகிப்திலே ஜனங்கள் கல்மழையினாலே செத்தார்கள். எகிப்திலே உள்ள எல்லா தாவரங்களையும் வெட்டுக்கிளிகள் தின்றது. எகிப்திலே இருள் சூழ்ந்தது. எகிப்திலே தலைச்சன்களை சங்காரம் பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரும் உட்காரலாம். இப்போ சந்தோஷமா ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலே யாரெல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த நியாய தீர்ப்பின் பாத்திரத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? பங்கெடுக்க போறோம்.